Theevarai வலையொலியின் அன்பான உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வமான தாய் தமிழ் வந்தனங்கள். இன்றைய இலக்கியச் சாரலின் பக்கமாக கவிஞர் கரவையூர் தயா அவர்களுடைய என்னுள் கரைந்த உயிரே என்கின்ற கவிதையை நீங்கள் கேட்கலாம். வாராந்தம் இடம்பெறுகின்ற இலக்கியச் சாரலின் பக்கமாக இன்றைய தினம் முகநூல் பக்கங்களிலே மிகவும் சிறப்பான கவிதைகளால் எம்மை ஆட்கொண்ட கரவையூர் தயாருடைய கவிதையை இப்பொழுது முதல் நாம் கேட்போம். என்னுள் கரைந்த உயிர், இதுவரை என யாரும் இப்படி பார்த்ததில்லை. சிந்தையும் செயலும் சிதைப்பட்டு கலைந்ததில்லை. கதி தேடி என் நெஞ்சு கலங்கி தவித்ததில்லை. கழனியிடும் அரிசிக்குள்ளே ஆறு முகமும் வந்ததில்லை. பதியாக உனையன் மனதோடு பதித்த பின்னே பார்க்கும் பொருளெல்லாம் பிறவாக தோன்றவில்லை. நதியோடு புனை போல தனிப்பயணம் போகையில தடுப்பணையாகி உன்போல் தடுத்தாட்கொண்டதில்லை. நதியோடு புனை போல தனிப்பயணம் போகையில தடுப்பணையாகி உன்போல் தடுத்தாட்கொண்டதில்லை. ஓடும் பொழுதிப்போ உறங்கி வழிகிறது, உன்மத்தம் ஆக்கி என்னை ஊர் பேச வைக்கிறது. நாடும் என்னை நன்றே நகை பேசி கழிக்கிறது. நாளெல்லாம் மெல்லுதற்கு ஆகா நம் பெயரே இருக்கிறது. பாடும் பாட்டெல்லாம் உன் குரலே மொழிகிறது. பாவையன் நெஞ்சிலே பருவமழை பொழிகிறது. வீடும் சிறை போல வேடம் அணிகிறது. விரைந்தென்னை கைப்பற்று வேட்கை தகிக்கிறது. வீடும் சிறை போல வேடம் அணிகிறது. விரைந்தென்னை கைப்பற்று வேட்கை தகிக்கிறது. பார்க்க கண் துடிக்கும் பரவசம் பூ பூக்கும். எங்கிருந்தோ நாணம் வந்து எனதாசை கட்டி வைக்கும். கேட்க செவி திறக்கும் கேள்வன் உன்மொழியை. ஆனாலும் கைபேசி நான் தீண்ட விரல் நடுங்கும். பேசிவிட மனம் துடிக்கும், பேச்சு வர நா தடுக்கும்.
மூச்சு மட்டும் மொழியாகி முன்னுரை தொடங்கி வைக்கும். சொந்தம் மறந்திருக்கும், சூழல் மறந்திருக்கும். நீ தந்த காய்ச்சலுக்கு எவர் கையில் மருந்திருக்கும்? சொந்தம் மறந்திருக்கும், சூழல் மறந்திருக்கும். நீ தந்த காய்ச்சலுக்கு அன்பே எவர் கையில் மறந்திருக்கும்? ஆம், என்னுள் கரைந்த உயிர் என்கின்ற சிறப்பான கவிதைகளால் இந்த வார இலக்கியச் சாரலை அலங்கரித்துக் கொண்ட கவிஞர் கரவையூர் தயா அவர்களுக்கு தீவறை வலையொலியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி நண்பர்களே. இதே போன்று உங்களது கவிதைகள் இடம்பெற வேண்டுமானால் மேலுள்ள இலக்கத்துக்கு உங்களது கவிதைகளை வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வைக்கப்படும் கவிதைகள் அடுத்தடுத்த இலக்கிய சாரலை அலங்கரிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நன்றி, மீண்டும் சந்திப்போம். நன்றி.